காக்கும் தெய்வத்தை நோக்கி காலை ஜெபம். எங்கள் கற்பாறையும் கோட்டையுமான விண்ணகத் தந்தையே, எங்கள் பாதுகாப்பாளரும் மீட்பரும் இரட்சகரும் பரிகாரியுமாகிய இயேசுவே, எங்களை அரணும் கோட்டையுமாயிருந்து வழிநடத்தும் ஆவியானவரே, மூவொரு கடவுளே, இந்த நாளில் உமது இரக்கத்திற்காகவும் பேரன்பிற்காகவும் உம்முடைய வழிநடத்தலுக்காகவும் பாதுகாப்பிற்காகவும் பராமரிப்பிற்காகவும் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். தன் ஊழியர் தாவீதை கொடிய வாளுக்கு தப்புவித்தவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். தாவீதோ நீ இகழ்ந்த இஸ்ரவேலின் படைத்திரளின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர் தம் பெயரால் அறிக்கையிட்டு பெரிய கோலியாத்தை தம் கைகளில் உள்ள சிறு கூழாங்கற்கள் மூலமாக வீழ்த்த செய்தவரே, உம்மை போற்றுகிறோம். தாவீதை கொல்ல நினைத்தபோது சவுலின் கைகளிலிருந்து தாவீதை பாதுகாத்தவரே, உம்மை போற்றுகின்றோம். இன்றைக்கும் எங்களை விழுங்க வகை பார்க்கும் சாத்தானின் மேல் ஆளுகையும் அதிகாரமும் தந்தவரே, உம்மை போற்றுகிறோம். இயேசுவின் விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றி மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணப்படுத்தினார் என்று வாழ்த்தொலியில் காண்பது போல், இன்றைக்கும் நற்செய்தி கூட்டங்களில் நோய்கள் நீங்குவதையும், பேய்கள் விலகுவதையும், உள்மன காயங்கள் ஆற்றப்படுவதையும், குடும்பத்தில் சமாதானம் நிலவுவதையும், இறை வார்த்தைகள் உறுதிப்படுத்தப்படுதலையும் கண் முன்னே காண்கிறோம். அன்றைக்கும் இயேசுவை மக்களின் எதிரியாக ஒரு கூட்டம் இருந்து இருந்ததை பார்க்கிறோம். இன்றும் நமக்கெதிரான சவால்கள், நற்செய்தி பணிகளில் தடைகள், இவற்றை மேற்கொள்ள தேவையான ஞானத்தையும் உமது வழி நடத்துதலையும் தந்து ஆசீர்வதித்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். என் பெயரை மகிமைப்படுத்தும் இடங்களில் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுத்தவரே, நேற்றும் இன்றும் என்றும் வாக்கு மாறாதவராய் நீர் எங்களோடு இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
வல்லமையாக செயல்படுத்தியவருக்காக நன்றி செலுத்துகிறோம். நம்பிக்கையோடு நாங்கள் செயல்படுத்தும் ஒவ்வொரு பணிகளிலும் திருச்சபைகளையும், நற்செய்தி இயக்கங்களையும், நற்செய்தி பணியாளர்களையும், பக்த சபைகளையும், அன்பிய குடும்பங்களையும், சமூக அமைப்புகளையும், தொண்டு நிறுவனங்களையும் காத்து வழிநடத்திட வேண்டுமாய் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் மன்றாடி கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.